சமுதாய நலக்கூடத்தை எல்லாமே புக்கிங் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நாளைக்கு தான் வந்து நம்ம மாநகராட்சி சார்பாக கொடுக்கக்கூடிய கடைசி நாள். நாளையிலேருந்து ரோட் கட்டிங் எல்லாமே வந்து முற்றிலுமாக வந்து நிறுத்தி வைக்கப்படும். மாநகராட்சிக்குட்பட்டு வந்து வரக்கூடிய பருவமழை வந்து அக்டோபர் பதினேழுலேருந்து சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய சூழல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றது மழை வந்த பிறகு தான் நம்ம வந்து அதை கண்டறிய முடியும். நவம்பர் டிசம்பர் எப்பவுமே மாநகராட்சிக்குட்பட்டு வந்து லோ லைன் ஏரியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்களை வந்து நம்ம மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளிலேயோ இல்லை மாநகராட்சிக்குட்பட்ட சமுதாய நலக்கூடத்துலையோ வந்து நம்ம அவங்கள இடமாற்றம் செய்வோம். இப்போ நவம்பர் டிசம்பருக்கு வந்து முற்றிலுமாக மாநகராட்சிக்குட்பட்ட வந்து இந்த சமுதாய நலக்கூடத்தை எல்லாமே புக்கிங் வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து கல்யாணத்துக்கு இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன் இந்த மாதிரிலாம் ப்ரீ புக்கிங் வந்து மூணு மாதம் நாலு மாதத்துக்கு முன்னதாகவே பண்ணுவாங்க. அது எல்லாமே நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வந்து பண்ணாத அளவுக்கு நம்ம அந்த புக்கிங் எல்லாமே ஸ்டாப் பண்ணியிருக்கோம். பொதுமக்களுக்கு தேவையின் அடிப்படையில் வந்து இந்த சமுதாய நலக்கூடத்தில் அவர்களை மாற்றிடம் செய்ய வேண்டிய அவசியம் இருந்தால் இந்த மாதிரி முன்னேற்பாடு நடவடிக்கை வந்து ஏற்பட்டிருக்கிறது. முடிந்த அளவுக்கு நம்ம சமுதாய நலக்கூடத்தில் தான் வந்து பொதுமக்களை வந்து தங்க வைப்போம். ஏன்னா மாணவர்களுக்கு எந்த ஒரு பள்ளியில் வந்து இடையூறு ஏற்படக்கூடாதுன்ற வகையில். அதே போல் பள்ளிகளையும் சமுதாய நலக்கூடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நம்ம பள்ளிகளில் வந்து ஒரு சில பள்ளிகள் மட்டும்தான் எடுப்போம். ஏன்னா நவம்பர் டிசம்பரில் வந்து மாணவர்களுக்கு வந்து எக்ஸாம் வரும். ஸோ அதனால் மாணவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாதுனால சமுதாய நலக்கூடத்தை தான் வந்து முன்னதாக வைக்கிறோம்.
சார், இந்த மழைநீர் வடிகால்.
இந்த சாலை வெட்டும் பணிகள் மழைநீர் வடிகால்ல நாளைக்குள்ள முடிக்கணும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இன்னுமே ஒரு சில இடத்துல முடியாம இருக்கு. அந்த பணிகளை விரைந்து முடிக்க எவ்வாறு?
இல்லை, நாளைக்கு தான் வந்து நம்ம மாநகராட்சி சார்பாக கொடுக்கக்கூடிய கடைசி நாள். மெட்ரோ துறைக்கும் வந்து தொடர்ந்து நம்ம ஆணையர் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கிறாங்க. நாளையிலேருந்து ரோட் கட்டிங் எல்லாமே வந்து முற்றிலுமாக வந்து நிறுத்தி வைக்கப்படும். இதுக்கப்புறம் மழை முடிந்த பிறகு ஜனவரி மாதம் தான் இந்த ரோட் கட்டிங் எல்லாமே மீண்டும் துவங்கப்படும்.
மேம், இந்த மழைநீர் வடிகால் பணிகள் வந்து எந்த அளவு முடிஞ்சிருக்கு? இன்னும் சில இடங்கள் வந்து மழைநீர் வடிகால் பணிகள் வந்து அப்படியே இருக்கு.
இல்லை, மழைநீர் வடிகால் பணிகள் பொறுத்த வரைக்கும் முக்கியமான பணிகள் எல்லாமே பிஆர்ஆர் சாலைகளில் இருக்கக்கூடிய பணிகள் எல்லாமே முற்றிலுமாக முடிந்திருக்கு. இப்போ நடக்கிற பணிகள் எல்லாமே கூடுதலாக மாமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க வார்டுக்கு உட்பட்ட பகுதிகளில் கேட்டது தான். நம்ம வந்து சிட்டியில் எதெல்லாம் முக்கியம் அப்படின்ட்டு கண்டறிந்து ஒரு ஸ்டடி பண்ணி அந்த பணிகள் எல்லாமே நிறைவேறப்பட்டிருக்கிறது.